இது தேவனால் என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிஜ சம்பவம். தம்பியினுடைய வீட்டிற்கு அவனையும் அவன் கரம் பிடித்து வந்த எங்க வீட்டு பிள்ளையையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அவங்க வீட்டுக்கு நான் போனேன். அங்க போகும்போது அந்த ஞாயிற்றுக்கிழமையில தேவனை ஆராதிப்பதற்கென்று ஜமீன் பல்லாவரத்தில் இருக்கும் நியூ லைஃப் ஏஜி செலிப்ரேஷன் சென்டருக்கு நாங்க போனோம். அங்க போயிட்டு எல்லாரும் தேவனை ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒரு பாட்டு பாடினாங்க, உம்மை போல யாருண்டு என்ற அந்த பாடல். அந்த பாடலை கேட்டு தேவனை ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய பிரசன்னத்தினால நிரம்பினதை நான் நன்றாக உணர்ந்தேன். இது எனக்கு மட்டும்தானே இந்த அனுபவம் அப்படி என்று நினைத்து திரும்பி பார்த்த பொழுது என் தம்பியினுடைய கண்களிலிருந்து தண்ணீர் கொட்டி கொண்டே இருந்ததை நான் பார்த்தேன். இவ்வளவாய் கண்ணீர் விடுகிறானே, என்ன ஆச்சோ என்று நினைத்து, ஆனா மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருந்தது. சரி, அவர் அவனையும் தொட்டிருக்கிறார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு திரும்பி வீட்டுக்கு சென்று கொண்டு இருக்கும் பொழுது அவனிடத்துல கேட்டேன், என்ன ஆச்சுமா, ஏன் நீ அழுதுட்டே இருந்த அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொன்னான், சேச்சி, எல்ஷடாய், ஏலோஹீம், அடோனாய், யெஷுவா என்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை ஆராதித்து கொண்டிருந்த அற்புதமான வார்த்தைகள் தானே. இன்னைக்கு இப்போ அந்த வார்த்தைகள் எல்லாம் வச்சு நம்ம தேவனை ஆராதிக்கிறதுக்கு அவர் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாருன்னு நினைக்கும் போது என்னால அந்த இடத்துல என் அழுகைய கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கண்ணுல இருந்து அவ்வளவு கண்ணீர் எனக்கு வந்தது. எவ்வளவு வல்லமையுள்ள தேவன், எல் ஷடாய் என்று சொல்லும் பொழுது சர்வ வல்லமையுள்ள தேவனாச்சே. அவருடைய அந்த நாமங்களெல்லாம் வச்சு நம்ம அவரை துதிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று. உடனே எனக்கு எந்த வசனம் ஞாபகம் வந்ததென்றால், ரோமருக்கு எழுதின நிரூபம் ஒன்பதாவது அதிகாரம் நாலு ஐந்து வசனம். அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர ஸ்வீகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே. பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காரியம் நமக்கு இன்னைக்கு நடந்திருக்கிறதே என்று நினைக்கும் பொழுது எனக்கும் சொன்ன உடனே ஆமால்ல, எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னு தோணுச்சு. கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக.